Hello friends, welcome to MahaRathan Times. என்னங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்கன்ற நம்பிக்கையோடு இன்றைக்கான விலாக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கான விலாக் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டில் இருந்து எப்படி மாதம் 30,000 ரூபா சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறதாங்க நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லாமல் எந்த விதமான முதலீடும் இல்லாமல், அதிகமான முதலீடு இல்லாமல் கொஞ்சமான முதலீட்லேயே நம்ம வந்து பார்த்திங்கன்னா எப்படி பணம் சம்பாதிக்கலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதில் ஃபஸ்ட் டிப் ஹோம்மேட் ப்ராடக்ட்டுங்க. இந்த ஹோம்மேட் ப்ராடக்ட்க்கு எப்போவுமே ஒரு விதமான மவுஸ் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. என்ன தான் கடையில் போயிட்டு நிறைய பேர் நிறைய ப்ராடக்ட்டை வாங்கினாலும் வீட்லேயே செஞ்ச ப்ராடக்டை வாங்கி யூஸ் பண்ணுறது தான் அதிகமான பேர் வந்து இப்போ ஆர்வம் காட்டுறாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி எதெல்லாம் தெரியுமோ அந்த விஷயம் எல்லாமே ட்ரை பண்ணலாம். எக்ஸாம்பிளுக்கு ஒரு குழம்பு மிளகாத்தூள், நீங்கள் வந்து வீட்டுக்கு எப்படியும் குழம்பு மிளகாத்தூள் வந்து அரைப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி குழம்பு மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் கரம் மசாலா பவுடர், பியூராக வந்து மஞ்சள் வந்து பக்கத்துலேயே வில்லேஜில் இருந்தோம் அப்படின்னா பக்கத்துலேயே மஞ்சள் எடுத்து அந்த மஞ்சளை வந்து நல்லா வந்து நம்ம அதை வந்து பவுடர் பண்ணி கொடுக்கறது. அப்புறம் தேங்காய் இருந்தது அப்படின்னா அந்த தேங்காய் வந்து மொத்தமாக வாங்கி அதை வந்து நல்லா கட் பண்ணி போட்டு அதை வந்து செக்காடி அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயை வந்து கொடுக்கறது. ஏன்னா இப்போ வந்து நிறைய பேருக்கு டேண்ட்ரஃப் ப்ராப்ளம், ஹேர்ஃபால் ப்ராப்ளம்னு நிறைய இருக்குது. இப்போல்லாம் எல்லாருமே செக்கெண்ணெய் தான் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் அந்த ஹோம்மேட் ப்ராடக்ட்க்கு ரொம்பவே வந்து அதிகமான அந்த கிரேஸ் வந்து இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணிங்க அப்படின்னா மாதம் ஆனால் 30,000 ரூபாய்க்கு மேலேயே சம்பாதிக்கலாங்க. இப்போ நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஹோம்மேட் ப்ராடக்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஹேண்ட்மேட் சோப்பு தாங்க பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு வந்து செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் வந்து எடுத்து வச்சுருக்கேன். எங்களுக்கு வந்து நிலத்துல கொஞ்சம் காயெல்லாம் இருந்தது, அதெல்லாம் எடுத்து பறித்து காய வச்சு அதை வந்து பார்த்திங்கன்னா ப்ராசஸ் பண்ணி எண்ணெயாக ஆடி எடுத்து வச்சுருக்கேன். அதில் தான் இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஹேண்ட்மேட் சார்கோல் சோப் வந்து ரெடி பண்ண போகிறேங்க. இந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் இல்லை உங்களுக்குள்ளே இருக்கிற திறமைகள் அந்த மாதிரி எந்த விஷயம் இருக்குமோ அதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கரெக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணிங்க அப்படின்னா மாதம்னா ரொம்பவே ஈஸியாக சம்பாதிக்கலாங்க. நான் வந்து கோகோனட் ஆயில் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்கின் மாய்ஸ்சரைசிங்காக நான் வந்து விளக்கெண்ணெய் சேர்த்துருக்கேன். சார்கோல் பவுடர் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நம்மளுக்கு வந்து அந்த கோகோனட் ஷெல் வருது இல்லைங்களா, அந்த கோகோனட் ஷெல்லை வந்து நல்லா வந்து எரிய வச்சு அதை வந்து வெயிலில் காய வச்சு அதுக்கப்புறம் பவுடர் பண்ணி நல்லா வந்து அதை வந்து சலடையில் நல்லா ஜலிச்சு அதை வந்து பவுடர் பேஸ்ட்டில் எடுத்து வச்சுருக்கேன். அது ஒரு ஸ்பூன், அதோடு வந்து முல்தானி மெட்டி ஒரு ஸ்பூன் போட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேங்க. இது ரொம்பவே ஈஸி. ஒரு அரை மணி நேரத்தில் கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு 25 சோப் ரெடி பண்ணிடலாம். இல்லை நம்ம வந்து பிஸ்னஸ் மோடில் செய்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து இப்போ ஒரே ஒரு பேட்ச்லேயே வந்து 50லேருந்து 100 சோப் கூட ரெடி பண்ணலாம். நம்மளுக்கு அந்த ரேஷியோ கரெக்டாக தெரியணும். அந்த பதம் கரெக்டாக தெரிஞ்சது அப்படின்னா நம்மளால் ஈஸியாகவே வீட்டிலேருந்து இதுலேயும் ஏர்ன் பண்ண முடியும். முன்னாடியெல்லாம் எனக்கும் தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் நான் கொடுத்துட்டு தான் இருந்தேன். இப்போ என்னால் முடியலங்கிறதுனால நான் வீட்டுக்கு மட்டும் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதுதான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நேற்று நைட்டே காஸ்டிக் சோடாவை வந்து வாட்டரில் வந்து ஊற்றி எடுத்து வச்சுட்டேங்க. அதோட ஒரு 5-6 பெட்டல்ஸ் வந்து ஆலோவேரா எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதை பிளெண்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒன்றுமே கிடையாது, ரொம்பவே ஈஸி தான் சோப் செய்கிறது. இதில் வந்து நான் கோகோனட் ஆயில், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கேஸ்டர் ஆயில் யூஸ் பண்ணியிருக்கேன். அந்த காஸ்டிக் சோடா வந்து தண்ணியில் ஊற்றி வச்சுருந்தேன் இல்லைங்களா நேற்று நைட்டு, அதை வந்து ரூம் டெம்பரேச்சருக்கு ஆன பிறகு இது மறுநாள் தான் நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இதுக்கு பிளெண்டர் இருந்தது அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக ரெடி பண்ணிடலாங்க. சார்கோல் சோப் யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஸ்கின் ஒயிட்னிங் அந்த மாதிரி ஸ்கின்னு நல்லா பிரைட்டாக இருக்கிறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கருவளையம் இருக்கிறது, இதெல்லாம் கூட ரெடியூஸ் ஆகும். நீங்கள் இந்த மாதிரி ஏதாச்சும் வந்து ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ் ரெடி பண்ணி உங்களுக்கு வீட்டில் பக்கத்தில் இருக்கிறதுனா பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு இல்லைன்னா உங்களோட நெய்பர்ஸ்க்கு இந்த மாதிரி கொடுத்து நீங்கள் பழகிட்டீங்க அப்படின்னா ஒன்ஸ் அவங்க யூஸ் பண்ணி அதை வந்து அதோட பெனிஃபிட் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா உங்ககிட்ட தேடி தேடி வாங்குவாங்க. இது ஈவினிங் டைமில் தான் நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். நாளைக்கு காலையில் இல்லைன்னா நாளைக்கு சாயந்தரம் நம்ம இந்த மோல்டுலேருந்து எடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராகவே வந்துடுங்க. எதுவுமே ஒட்டவே ஒட்டாது, ரொம்ப ஈஸியாக எடுத்துடலாம் மோல்டுலேருந்து. இந்த ஒரு சோப்பே வந்து பார்த்திங்கன்னா இப்போல்லாம் வந்து 50 ரூபா 60 ரூபான்னு கொடுக்குறாங்க. இல்லை வேணாம் எனக்கு மார்ஜின் ரொம்ப கம்மியாக இருந்தால் போதும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் 40 ருபீஸ் கூட கொடுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுலேயும் உங்களுக்கு வந்து கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். அந்த மாதிரி ஃபஸ்ட்டு கஸ்டமரை வந்து அட்ராக்ட் பண்ணி ஃபஸ்ட்டு அவங்கள நம்ம பக்கம் இழுக்கிறதுக்காக ரொம்ப கம்மியான மார்ஜினில் நம்ம வந்து சேல் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து பிஸ்னஸும் க்ரோத் ஆகும். அதே மாதிரி நிறைய ப்ராடக்ட்டையும் நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா சேல் பண்ண முடியும். குவான்டிட்டி அதிகமாக சேல் பண்ண முடியுங்க. இந்த ஹேண்ட்மேட் சோப் செய்கிறதுக்கு எனக்கு ஒரு 20 நிமிஷம் கூட ஆகலைங்க. எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நேரத்துலேயே முடிஞ்சிடும். ஒரு 1/2 அன் ஹவர் நம்ம ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்னா இதோட இதை சோப்பை வந்து ஒரு மாதத்துக்கு நம்ம வந்து எதுவுமே வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த ப்ராடக்ட் வந்து சேல் பண்ணலாம். இந்த மாதிரி சேல் பண்ணுறப்ப நீங்கள் ரிலேஷன் கொடுக்கறது, அப்படி இல்லைன்னா நம்ம வந்து ஜிஎஸ்டி வந்து எடுத்துகிட்டு நம்ம ஆன்லைன்லேயும் சேல் பண்ணலாம். இப்போல்லாம் நிறைய பேர் இன்ஸ்டாவில் ஃபேஸ்புக்கில் அந்த மாதிரியும் வந்து சேல் பண்ணுறாங்க. உங்களுக்கு எந்த மாதிரி ஈஸியாக இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஒரு 100 சோப்பு நீங்கள் போட்டிருக்கீங்க அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா 100 சோப்பை சேல் பண்ணிங்க அப்படின்னாவே உங்களுக்கு 4000 ரூபாய் வந்து கிடச்சிருங்க. அந்த மாதிரி வந்து இதுலேயும் நல்ல ஒரு ப்ராஃபிட் வந்து இருக்குது.
ஒரு மாதத்துக்கு 100 பேர், அதாவது ஒரு 10 கஸ்டமரை பிடிச்சி வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து ஈஸியாக வந்து ஒரு 4000 ரூபா மாதம் ஆனால் நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். அடுத்த டிப் வந்து டியூஷனுங்க. நான் படித்தவங்க இந்த மாதிரி இருக்கோம் அப்படின்னா, ஒரு டிகிரி ஹோல்டர்லாம் இருக்கீங்க அப்படின்னா வீட்டில் இருந்தே குழந்தைங்களுக்கு வந்து டியூஷன் எடுக்கலாம். ஒரு குழந்தைக்கே இப்போல்லாம் வந்து 700 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. அதே போல் 10த்துக்கெல்லாம் எடுத்தோம் அப்படின்னா பர் சப்ஜெக்ட்கே தனித்தனியாக வந்து பே பண்ணுற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி நம்ம ஒரு 10 பிள்ளைங்க வந்தாங்க அப்படின்னா கூட நம்மளுக்கு வந்து ஈவினிங் டைமில் ஒரு 2 ஹவர்ஸ் வந்து ஸ்பெண்ட் பண்ணி நம்ம டியூஷன் எடுத்தோம் அப்படின்னா அதுவே மந்த்லி வந்து நம்மளுக்கு ஒரு 7,000 10,000 நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஏர்ன் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா நாம் வந்து குழந்தைங்க இருக்காங்க இல்லையா, ஹோம் டியூஷன் எடுக்கிறது, நாம் போயிட்டு குழந்தைங்க இருக்கிற இடத்துலையே போயிட்டு டியூஷன் எடுக்கிறது, அதுக்கெல்லாம் வந்து ஒரு சப்ஜெக்ட்கே 5,000 அந்த மாதிரி வந்து எங்கள் ஊர் பக்கம்லாம் வாங்குறாங்க. ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இந்த மாதிரி முடித்தவங்க வந்து ஒரு 10th class student இந்த மாதிரி +2 இல்லைன்னா 9th இந்த மாதிரி இருக்கிறாங்க இல்லையா, இந்த ஸ்டூடெண்ட்டுக்கு போய் எடுத்தோம் அப்படின்னா சப்ஜெக்ட் வைஸ்க்கு வந்து தனித்தனியாக வந்து நல்லாவே ஏர்ன் பண்ணலாம். அடுத்தது டே கேர். வீட்டில் வந்து நம்மளுக்கு ஒரு குழந்த இருக்குது அப்படின்னா இப்போ நிறைய வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் 2 பேருமே வந்து வேலைக்கு போகிறவங்களா இருப்பாங்க. அப்போ குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு ஆளே இருக்க மாட்டாங்க. அப்படிங்கிறப்ப நம்ம வீட்டில் குழந்த இருக்குது அப்படின்னா எப்படியும் நம்ம குழந்தைக்கு ஹெல்த்தியான ஃபுட் கொடுக்கறது, குழந்தைய பார்த்துப்போம். மதியத்தில் தூக்கம் கண்டிப்பாக இருக்கவே இருக்காது, ஏன்னா குழந்தைய பார்த்துக்கிறதுக்காக. அந்த மாதிரி டைமில் நம்ம குழந்தையோட சேர்ந்து இன்னும் ஒரு 2-3 குழந்தைய பார்த்துக்கிறப்ப அது அப்படியே நம்ம குழந்தையும் பார்த்துக்கிட்ட மாதிரி இருக்கும். அதில் ஒரு ஏர்னிங்கும் நம்மளால் வந்து பார்க்க முடியும். ஒரு குழந்தைக்கு டே கேரில் காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் விட்டாங்க அப்படின்னா ஒரு 10,000 கிட்ட வந்து வாங்குறாங்க. அந்த மாதிரி ஒரு 4 குழந்த வந்து விட்டாங்க அப்படின்னா கூட நம்ம வந்து 40,000 ஈஸியாக ஏர்ன் பண்ணிடலாம். ஆனால் வந்து பார்த்துக்க கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். அது பழகுனா ஓரளவுக்கு வந்து ஈஸியாகிடும். சின்ன குழந்தைங்க விளையாடுவாங்க. அதே போல் நம்ம குழந்தைய அவங்களோட சேர்ந்து பழகிறது, பேசுறது, இந்த மாதிரி வந்து அவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். நம்ம வந்து யோகா கிளாஸ் முடிச்சு வச்சுருக்கோம் அப்படின்னா கூட நம்ம வந்து வீட்லேயே யோகா எடுக்கலாங்க. யோகா கிளாஸ் நிறைய வந்து பார்த்திங்கன்னா சீனியர் சிட்டிசன்லாம் இருப்பாங்க. அவங்களுக்கு ரொம்பவே போரிங்காக இருக்கும். அந்த மாதிரி வந்து அவங்களோட என்டர்டைன்மெண்ட்காக, அது மட்டும் இல்லாமல் அவங்களோட ஃபிசிக்கலாக கொஞ்சம் வந்து ஆக்டிவாக இருக்கணுன்றதுக்காக அவங்க வந்து நிறைய பேர் வந்து அட்டன் பண்ணுவாங்க அந்த யோகா கிளாஸை. அது மட்டும் இல்லாமல் யோகா கிளாஸு எடுத்தோம் அப்படின்னா அதுவும் வந்து பார்த்திங்கன்னா 1000 ருபீஸ் அந்த மாதிரி ஒரு பர்சனுக்கு யோகா கிளாஸ். அதுக்கப்புறம் ஹிந்தி கிளாஸ். நம்ம ஹிந்தி வந்து முடிச்சு வச்சுருந்தோம் அப்படின்னா நம்ம ஹிந்தி கிளாஸ் எடுக்கலாம். ஹிந்தி கிளாஸ்க்கும் 1000 ருபீஸ் ப்ளஸ் தாங்க சார்ஜு. ஒரு 10 பசங்க வந்தால் போதும். அதுவும் வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா 3 நாள் தான் அந்த ஹிந்தி கிளாஸ், யோகா கிளாஸ் இதெல்லாம். நம்ம வந்து சப்ஜெக்ட் டியூஷன் எடுக்கிறோம் இல்லைங்களா, அதுக்கு தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வீக் ஃபுல்லாக எடுக்கணும். இந்த மாதிரி யோகா கிளாஸ், இந்த மாதிரி வந்து ஹிந்தி கிளாஸ், இந்த மாதிரினா நம்ம வந்து வீக்லி 3 டைம்ஸ் எடுத்தால் போதுங்க. இல்லைனா வீக்லி ட்வைஸ் அந்த மாதிரியும் எடுப்பாங்க. ஒரு வாரத்துக்கு 3 நாள் தான் எடுக்கிறாங்களே எனக்கு தெரிஞ்சு. அந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா யோகா, ஹிந்தி எல்லாம் கற்றுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதை மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து லாஸ்ட்டு டிப்புங்க, குக்கிங் தான். நமக்கு நல்லா வந்து பார்த்திங்கன்னா குக்கிங்கில் ஆர்வம் இருக்குது, ரொம்ப சூப்பராக சமைக்கிறோம் அப்படின்னா நம்ம வீட்டில் எல்லாருக்கும் சமைப்போம். அதோடு சேர்ந்து கொஞ்சம் குவான்டிட்டி மட்டும் அதிகப்படுத்தினா போதும். இப்போ நம்ம வீட்டுக்கிட்ட காலேஜ் இருக்குது, ஹாஸ்டல் இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி பிள்ளைங்கள்லாம் வந்து ஹோம்மேடு அந்த ஃபுட்டை வந்து விரும்புவாங்க. அப்போ நாம் வந்து நல்லா செஞ்சோம் அப்படின்னா அந்த மாதிரி ஒரு 10 பிள்ளைங்களை பிடிச்சி வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து டெலிவரி கொடுக்கலாம் ஃபுட்டு. அதுவும் மட்டும் இல்லாமல் ஜிஎஸ்டி எடுத்து வச்சுருந்தோன்னா நம்ம ஸ்விக்கி, ஜொமேட்டோ இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ராடக்ட் வந்து நம்மளோட ஃபுட்டை வந்து டெலிவரி கொடுக்கலாம். அதுவும் நல்ல ஒரு ஏர்னிங்கு. ப்ராப்பராக பண்ணணும் அப்படின்னா டிஃபன் கேரியர் வாங்கி வச்சு கூட நம்ம வந்து ஹோம்மேட் ப்ராடக்ட் மாதிரி அவங்களுக்கு கொடுக்கலாம். எதுவுமே வந்து அந்த ஃபாயில் பேப்பர்லாம் யூஸ் பண்ணாமல். மும்பை பக்கம்லாம் வந்து டப்பா வாலாஸ்ன்னு சொல்லுவாங்க. மதியானம் ஆனால் லஞ்சு வந்து ரெடி பண்ணி அவங்க வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு போயிட்டு ஆஃபீஸில் கொடுத்துட்டு வருவாங்க. அந்த மாதிரி நம்ம வந்து கேரியரில் போட்டு வச்சோம் அப்படின்னாலும் அந்த மாதிரி வந்து எடுத்துக்கலாம். இல்லை டெலிவரிக்கு நாம் கொடுக்குறோம், டெலிவரி நம்ம பண்ணுற மாதிரி இருந்தால் அதுக்கு ஒரு சார்ஜஸ் வந்து எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பிரியாணி எல்லாம் பண்ண தெரியும் அப்படின்னா வாரத்துக்கு ஒரே ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் நம்ம பிரியாணி பண்ணோம் அப்படின்னாவே அந்த வாரம் முழுக்க நம்ம சம்பாதிக்கிறது அன்றைக்கி ஒரு நாளில் கூட நம்மளால் வந்து எடுக்க முடியும். எனக்கு நல்லா சூப்பராக குக்கிங் வரும் அப்படிங்கிறவங்க மட்டும் இதை ட்ரை பண்ணலாம். ஏன்னா ஒரு 20-30 பிரியாணி பண்ணி கொடுத்தோம் அப்படின்னாவே நமக்கு வந்து நல்லா வந்து ஒரு இன்கம் வந்து வந்துடும். ஆனால் ஒரு நாள் ஃபுல்லாக வந்து ரெஸ்ட் இல்லாமல் வேலை செய்கிற மாதிரி இருக்கும். எல்லா தொழிலுமே நம்மளால் வந்து முன்னேற முடியுங்க, நம்ம மனசு வச்சா மட்டும்தான். அதே போல் எந்த ஒரு தொழில் செஞ்சாலும் அதை நேசித்து ரொம்பவே வந்து இன்வால்மெண்ட்டோடு பண்ணால் மட்டும்தான் அது வந்து நமக்கு கை மேலே பலன் கொடுக்கும். எந்த ஒரு தொழிலையும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்ப வந்து மட்டமானது அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே நினப்பே இருக்கக்கூடாது. நாம் ஒரு 10 காசு எடுக்கிறோம் அப்படின்னாவே செய்யும் தொழிலே தெய்வம்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதனால் எந்த ஒரு தொழிலையும் இது நம்ம வந்து எந்த ஒரு பாரபட்சமும் பார்க்காம நமக்கு என்ன தெரியுமோ அதை நம்ம செஞ்சோன்னா அதில் வந்து எந்த விதமான தப்பும் கிடையவே கிடையாது. உங்ககிட்ட பேசிக்கிட்டே பாருங்கள், சோப் எல்லாத்தையும் எடுத்துகிட்டா ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. இது ஒரு மாதம் கிட்ட ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் யூஸ் பண்ணிப்பேன். இது மட்டும் இல்லாமல் அடுத்து ஒரு 5 டிப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.